வேதத்திலே ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். எண்ணாகமம் 17:5 இப்படியாக சொல்கிறது, அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். இது எந்த சந்தர்ப்பத்திலே இது கூறப்பட்டது என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரோனுக்கு மோசேக்கு எதிராக, அவர்களின் ஆசாரிய ஊழியத்துக்கு எதிராக அவர்கள் முறுமுறுக்கிறார்கள். அப்பொழுது தேவன் மோசேயை பார்த்து இப்படியாக சொல்கிறார், 12 கோல்களை ஒவ்வொரு கோத்திரத்துக்குரிய கோள்களாக கொண்டு வாருங்கள், அதில் யாரை நான் ஆசாரிய ஊழியத்துக்காக தேர்ந்தெடுத்தோனோ அவர்களின் கோல் துளிர்க்கும் என்று சொல்கிறார். அப்பொழுது அவர்கள் அப்படி செய்த போது லேவி கோத்திரத்து கோல், அதாவது ஆரோனுடைய கோத்திரத்து கோல் வந்து துளிர்த்ததாக நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரா சகோதரி, பல வேளைகளிலே எங்கள் ஊழியங்களுக்கு எதிராக அநேகர் முறுமுறுப்புகளை கொண்டு வருவார்கள், பேசுவார்கள், உங்களை கீழே தள்ளிவிட பார்ப்பார்கள். நாங்கள் இதனால் சில வேளைகளில் மனம் உடைந்து அநேகரை நாங்கள் பார்த்திருக்கிறோம், பின்மார்க்கமாய் கூட சென்றிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஒன்றை நினைத்து கொள்ள வேண்டும், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய நினைத்ததை யாராலும் தடை செய்ய முடியாது. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தன் ஊழியத்துக்காக உங்களை தேர்ந்தெடுத்து, நீங்கள் ஆரோனை போல தெரிந்து கொள்ளப்பட்டால் ஒழிய நீங்கள் இந்த கனமான ஊழியத்துக்கு வர முடியாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி அழைத்த தேவன் உங்களுக்காக தனக்கு முடிவு பரியந்தம் தனக்காக ஓடுவதற்கு உங்களுக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த ஊழியத்தை யாரும் தட்டி பறித்து விட முடியாது, யாரும் உங்களை தள்ளிவிட முடியாது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு நாங்கள் உண்மையாக ஓட வேண்டும். தேவன் எங்களுக்காக ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரா? தனக்காக முடிவு பரியந்தம் உன் மூச்சு முடியும் வரைக்கும் நீ எனக்காக ஓடு என்று சொல்லி பல பேர் அழைக்கப்பட்ட போர் பலர், ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரோ சிலர். அந்த சிலரிலே உங்களை அவர் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார். ஆனால் நாங்கள் அதற்கு உண்மை உள்ளவர்களாக, உத்தமம் உள்ளவர்களாக முடிவு பரியந்தம் நாங்கள் அவருக்காக ஓட வேண்டும். அவர் எங்களுக்கு வைத்திருக்கிற எந்த நன்மைகளையும் எந்த ஆசீர்வாதத்தையும் யாரும் எங்களிடமிருந்து தட்டி பறித்து விட முடியாது. ஆமேன். God bless you all.